வணக்கம் மக்களே, தமிழ்நாடு LIC-யில் மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி 10th 12th any degree. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 200க்கு. Junior Assistant post, நிரந்தர அரசு வேலை. பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டடாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் கேட்டகரி என்ன, டைப் பண்ண, வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எஜுகேஷன் என்ன தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இதோட லாஸ்ட் டேட் எப்போ, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு, அதே மாதிரி சேலரிலாம் எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி அந்த ப்ளூ கலர் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அங்கே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் மொத்தம் 19 பேஜஸ் இருக்குது. இது கவர்மெண்ட் கொடுத்த அந்த ஃபார்ம் அப்படியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் டீட்டெயிலாக இவங்க கொடுத்துருப்பாங்க. என்னென்ன தேவை, இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்னென்ன சேலரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இவங்களும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. வேறு என்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணிக்காங்க. மொத்தம் 19 பேஜஸ் இருக்குது. இவங்க இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணாலும் இவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் இவங்க சொல்லக்கூடிய நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க சொல்லக்கூடியதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம ஒரு வேளை உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்தலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.